அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் துஷ்ட மாந்திரிகன் வந்து எந்த மாதிரியெல்லாம் ஏவல் பண்ணுவாங்க, எதிரி அழிக்கிறதுக்கு எந்த மாதிரியான ஏவல்லாம் பண்ணுவாங்க, அதை எப்படி சரி பண்ணணும், இதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காளிமாமுனியுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன், கவனமாக கேளுங்க. அதாவது, பொல்லா மாந்திரிகனும் கொடியேவல் முறையது பகல்வேன் சீடனுமே கூற கேளடா. உக்கிரமது ஏறும் நாள் தொட்டு துர்மரணமாம் சம்பவி சம் சம்பவித்து சாம்பலது தீண்டி அச்சரங்கீறி எல்லையேறி துவிட ஊரோடி போவாரே. சரிங்களா? இந்த விஷயத்துக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னா, பொல்லாத மாந்திரிகன், சரிங்களா, கொடியேவல் கொடிய ஒரு கொடிய பொல்லாத மாந்திரிகன் செய்யக்கூடிய ஒரு கொடிய ஏவல் முறையை நான் சொல்கிறேன், என்னுடைய சீடனே நல்லா கேட்டுக்க அப்படின்னு சொல்கிறார். உக்கிரமது நாள் தொட்டு அப்படின்னா, உக்கிரமான நாள் அப்படின்னா நீங்கள் இறந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. சரிங்களா? அப்படியே அது நல்ல நேரத்தில் உயிர் பிரிஞ்சிருக்கா, ஒருவருடைய உயிர் வந்து நல்ல நேரத்தில் பிரிஞ்சிருக்கா, இல்லை வந்து ஒரு கெட்ட நேரத்தில் பிரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்குறது வழக்கம். சரிங்களா? அப்படி கெட்ட நேரத்தில் பிரிஞ்சுது அப்படின்னா, ஒரு சில நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவருடைய உயிர் பிரிஞ்சுது அப்படின்னா அந்த உயிர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், அந்த ஆன்மா வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்களா? அதைத்தான் உக்கிரமது ஏறும் நாள் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அந்த நாளில் துர்மரணம் சம்பவிச்சுது அப்படின்னா, அதாவது இந்த மாதிரியான கெட்ட நேரத்தில் ஒருவர் வந்து தற்கொலை செய்து கொண்டாலோ இல்லை கொலை உண்டாலோ விபத்தால் இறந்தாலோ இதைத்தான் துர்மரணம் அப்படின்னு சொல்கிறது. இப்படி துர்மரணம் அடைஞ்சவங்களை எரிப்பாங்க இல்லையா, அப்படி எரித்த பிறகு, சரிங்களா, அதனால தான் அதைத்தான் சாம்பலது தீண்டி அப்படின்னு சொல்கிறார். அந்த எரித்த சாம்பலை எடுத்து துஷ்ட அச்சரம் கீரி, சரிங்களா, அச்சரம் கீரி அப்படின்னா துஷ்ட அந்த சாம்பலை ஒரு தட்டில் பரப்பி அதில் அச்சரம் அப்படின்னா எந்திரம், சரிங்களா, மந்திர எந்திரத்தை எழுதி எல்லையேறி தூவிட அப்படின்னா ஊரோட எல்லை அந்த ஆரம்பிக்கும் இல்லையா, அதாவது இப்போ மெயின் ரோட்ல இருந்து ஊருக்கு உள்ளே வருவாங்க இல்லையா, சரிங்களா? ஊரோட பாதை, அந்த முச்சந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊருக்கு பிரிஞ்சு வரக்கூடிய பாதை அப்படின்னு வச்சுக்கிறோங்க. எல்லையேறி தூவிட ஊரோடி போவாரே அப்படின்னா அந்த எல்லையில் கொண்டு போய் ஒரு மாந்திரிகனுக்கு ஒரு ஊர்க்காரங்களை பிடிக்கலை, அவங்கள அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்கள சாபம் விடணும் அப்படின்னு நினச்சான் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி அந்த எல்லையில் போய் தூவிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஊருக்காரங்க அந்த வழியாகத்தான் வெளியூருக்கு போயிட்டு வரணும். சரிங்களா? எப்படியா இருந்தாலும் நம்ம ஊருக்குள்ளே வர்றதுக்கு அந்த பாதைன்னு ஒன்று பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த இடத்துல போய் இதை தூவிட்டா அந்த ஊருக்குள்ளே ஏகப்பட்ட உடல்நிலை கோளாறு ஏற்படும். நிறைய வீடுகளில் பிரேத ஆத்மாக்கள் அலையும். அதே போல் மரணங்கள் அதிகமாக நிகழும். இதனால் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஊரை விட்டு காலி பண்ணி போயிடுவாங்களாம். சரிங்களா? இதைத்தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து தனிப்பட்ட ஒரு வீட்டுக்கும் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ ஊரில் கொண்டு போய் தூவுறத ஒரு நபருடைய வீட்டு வாசலில் தூவுனாலும் இதே தான் நடக்கும். அந்த காலத்துலலாம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க பாருங்க. பொதுவாக இதனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒருவருடைய உயிர் பிரியுது, அது வந்து எந்த நட்சத்திரம், அதாவது ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வந்து ஒருவருடைய உயிர் பிரிஞ்சது அப்படின்னா அந்த ஆன்மா வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக, நல்லா சக்தி வாய்ந்தது, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதைத்தான் வந்து அடைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடைப்பு நட்சத்திரத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் அடைப்பில் இறந்தவங்களுக்கு உடனேலாம் அந்த கர்மாந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லாரும் உடனே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான நட்சத்திரத்தில் இறந்தவங்களை அந்த எரிச்ச சாம்பலை, ஏன்னா ஆல்ரெடி அந்த ஆன்மா வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், அதுலேயும் துர்மரணம் வேறு அடைஞ்சிருக்கு. இப்பேற்பட்ட இந்த ஆன்மாவுக்குரிய அந்த மயான சாம்பலை எடுத்து அதில் அகோர எந்திரத்தை வரைஞ்சி மந்திர பிரயோகம் பண்ணி அந்த சாம்பலை கொண்டு போய் ஊரோட எல்லையில், அதாவது ஊர் மக்கள் வரக்கூடிய பாதையில் இந்த சாம்பலை தூவிட்டு வரும்போது அந்த சாம்பலை தான், ஏன்னா அந்த வழியில் தான் வருவாங்க, அப்போ அதை மிதித்து தான் தாண்டி வருவாங்க. அப்போ அதை மிதித்து தாண்டி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஆக்ரோஷமான இந்த ஆன்மா என்ன ஆகும் அப்படின்னா, யாரெல்லாம் மிதித்து போகிறாங்களோ அவங்கள பின்தொடர்ந்து அவங்க வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அவங்க வீட்டுக்குள்ளே கோளாறு பண்ண ஆரம்பிக்கும். சில நேரங்களில் மரணங்களையும் சம்பவிக்கும். சரிங்களா? இதுதான் இந்த பிரயோக முறையுடைய கான்செப்ட். இதையே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீட்டு வாசலில் இந்த மாதிரி பிரயோகம் பண்ணி வீட்டு வாசலில் போடும்போது அந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்குள்ளே அதை மிதிச்சுட்டு தான் உள்ளே போவாங்க. அப்போ என்ன ஒன்று அப்படின்னா, இந்த ஆக்ரோஷமான இந்த ஆன்மா என்ன பண்ணும், அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க பின்னாடி போக ஆரம்பித்து அவங்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்க ஆரம்பிக்கும். தொந்தரவுகள் கொடுக்க ஆரம்பித்து சில நேரங்களில் எதிர்பாராத மரணங்கள் நிகழும். இந்த மாதிரி ஒரு ஏவல் பண்ணாங்க அப்படின்னா அந்த மரணம் பார்த்திங்கன்னா சடனாக இருக்கும். எப்படி இருக்குன்னா, அது நிறைய பேருக்கு இதுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு ஏவல் பண்ணாங்க அப்படின்னா அப் அதனால் ஒரு மரணம் வருது அப்படின்னா எப்படி இருக்குன்னா, திடீர்னு நல்லா இருந்தவங்க இறந்து போயிடுவாங்க. சரிங்களா? சில பேருக்கு தூக்கத்தில் இறந்து போயிடுவாங்க. சில பேர் பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு நல்லா நிற்பாங்க, டப்புன்னு கீழே விழுந்து செத்து போயிடுவாங்க. இந்த மாதிரி மரணம் நிகழும். இந்த துர் ஆன்மாவனால் மரணம் வந்துச்சுன்னா சடனாக உடம்புலாம் சரியில்லை நல்லாயிருக்கும், திடீர்னு ஒரே நாளில் டக்குன்னு இது வந்து இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான, அதாவது இந்த விஷயத்தை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழிமுறையும் காளிமாமுனி சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன் பாருங்கள். இவ்வாறே ஏவலது வந்தணுகின் பிடித்தவனை பாவை போல் உதிரமது தெளித்து மயானமது சேர்த்திட ஏவலும் மருவி போகும் பாரே அப்படின்னு. அதாவது இந்த மாதிரி ஏவல் வந்து அணுகி தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா யாருக்கு இந்த தொந்தரவுகள் இருக்கோ அவங்கள போல் ஒரு உருவ பொம்மை செஞ்சு அவங்களுடைய உதிரத்தையே அந்த பொம்மையில் தெளித்து அந்த பாவையை, அந்த பொம்மையை, உதிர பொம்மையை கொண்டு போய் மயானத்தில் நீங்கள், அதான் உதிரமது தெளித்து மயானமது சேர்த்திட, மயானத்தில் கொண்டு போய் புதைச்சிட்டிங்க அப்படின்னா ஏவலும் மருவி போகும் பாரு அப்படின்னா ஏவல் வந்து அவங்கள விட்டு வேற ஆள்கிட்ட போயிடும், இல்லாட்டினா வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். இதை செய்கிறதுக்கு, அதாவது இந்த ஏவலை செய்கிறதுக்கு உண்டான எந்திரமும் மந்திரமும் சொல்லியிருக்காங்க. நான் அதை வந்து வீடியோவில் கொடுக்க கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப எந்திரம் எளிமையான எந்திரமாக இருக்குது, யார் வேண்டுமானாலும் எளிமையாக பயன்படுத்திடுவாங்க. ஆமாம், இதனால் ஏகப்பட்ட மரண விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த விஷயங்களை நான் மறைச்சே சொல்கிறேன். அதாவது காளிமாமுனி சொல்லியிருக்கக்கூடிய எந்திரத்தையும் மந்திரத்தையும் மட்டும் நான் மறைச்சி சொல்கிறேன். ஆமாம், இது மாதிரி தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இது பழங்கால காளிமாமுனியுடைய பழங்கால மாந்திரிக ஓலைச்சுவடி. இதில் இந்த மாதிரியான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பாதிப்பு இருக்குது அப்படின்னா கீழே சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தி அதிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள், இது மாதிரி பிரேத ஆத்மாக்களுடைய பாதிப்புகள் நிறைய ஊர்களில் இருக்கும். ஏன்னா தகாத நேரத்தில் விபத்தில் யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா ஊருக்குள்ளே வந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பாதிப்புகள், அதாவது அந்த எல்லைக்குள்ளே அதிகமான மரணங்கள், திடீர் மரணங்கள் நிகழும். சரிங்களா? இந்த மாதிரியான பாதிப்பு இருந்தது அப்படின்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக பயன்படுத்தட்டும். நாலு பேருக்கு முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.